நம்பவே முடியாத அதிசய மேட்ச். கிரிக்கெட் உலகமே ஸ்தம்பித்து போன தருணம். ஒட்டுமொத்த பங்களாதேஷ் நாட்டிற்கே கருப்பு நாளாக மாறிய இன்றைய தினம். அதாவது வருகிற பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி வரை இந்தியா, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான் உட்பட எட்டு அணிகள் பங்கேற்கும் ஒன்பதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டி துபாயில் நடைபெறுகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய அணியானது பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்ததன் காரணமாக இந்திய அணிக்குரிய ஆட்டங்கள் மட்டுமே துபாய்க்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்திய அணி தன்னுடைய தொடக்கத்தில் பிப்ரவரி இருபதாம் தேதி வங்கதேசத்தையும், இருபத்தி மூன்றாம் தேதி பாகிஸ்தானையும், மார்ச் இரண்டாம் தேதி நியூசிலாந்து அணியையும் சந்திக்கிறது. இது பரம எதிரிகளான இந்தியா பாகிஸ்தான் ஆடும் ஆட்டம் என்பதால் இப்போதே ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் இந்திய அணியை சாதாரண அணியாக நினைத்து கொண்டு விளையாடினாலே வெற்றி பெறலாம் என்று முன்னாள் கேப்டன் சர்ஃப்ராஸ் அகமது பாகிஸ்தானுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். இது குறித்து அவர் பேசியதாவது, இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் விளையாடும் போதெல்லாம் அது ஸ்பெஷல் போட்டியாகத்தான் இருக்கிறது. ஏனெனில் அதை சுற்றி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஆனால் வீரர்கள் நீங்கள் மிகவும் அமைதியாக இருந்து சதங்களை எடுத்து ஆஸ்திரேலியாவை அல்லது மற்ற ஏதேனும் அணிக்கு எதிராக விளையாடுவது போல சாதாரணமாக நினைத்து விளையாட வேண்டாம். இந்த முறை பாகிஸ்தான் சாம்பியன் பட்டத்தை தக்க வைப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது என்று தான் நினைக்கிறேன் என்றும், பாபர் அசாம் கடந்த முறையை விட தற்போது முதிர்ச்சியை கொண்ட டாமினேட் செய்யக்கூடிய ஒரு வீரராக உருவெடுத்திருக்கிறார். பாகிஸ்தான் அணிக்கு அவரைப் போல ஃபக்கர் சமான் போன்ற வீரர்களின் பேட்டிங்கும் முக்கியமாகும் என்று இவர் அட்வைஸ் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இவர் ஒரு பக்கம் பாகிஸ்தானுக்கு அறிவுரை வழங்கி வர, மற்றொரு புறமோ பங்களாதேஷுக்கு எதிரான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்திய அணி மிரட்டலான சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறது. ஆமாங்க, இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் போட்டிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்றிய சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்திய அணியும் பங்களாதேஷ் அணியும் மோதியது. இதில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி நாற்பத்தி இரண்டு ஓவர்களிலேயே ஆல் அவுட் ஆகி இருநூத்தி முப்பத்தி ஐந்து ரன்களை எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ ஆரம்பத்தில் சூப்பராக விளையாடினாலும் கடைசி கட்டத்தில் நிறைய விக்கெட்டுகளை இழந்தது. மேலும் இந்த வார்ம் அப் மேட்சில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில் உள்ளிட்ட முக்கியமான வீரர்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனாலேயே கடைசி நேரத்தில் இந்திய அணி திணறவும் ஆரம்பித்தது. பின்னர் ஒரு கட்டத்தில் போட்டியின் கடைசி ஓவரில் கடைசி இரண்டு பந்தில் பதினெட்டு ரன்கள் தேவை என்ற வெற்றி பெறவே முடியாத அசாத்தியமான சூழ்நிலையில் இருந்தது இந்திய அணி. அப்போது அந்த கடைசி ஓவரின் கடைசி இரண்டு பாலை வீசிய நாஹித் ராணா என்ற பவுலர் பதட்டத்தில் இரண்டு நோபால்களை வீசியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அந்த ஓவரை எதிர்கொண்டதோ நம்ம ரிஷப் பண்ட் தாங்க.
ஆக நாஹித் ராணா வீசிய நோபால்களை பயன்படுத்தி கொண்டு மொத்தமாக மூன்று சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் இந்திய அணிக்கு திரளான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் ரிஷப் பண்ட். ஆக மொத்தம் வெற்றி பெறவே முடியாத இப்படி ஒரு அசாத்திய சூழ்நிலையை மாற்றி கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறையாக இந்திய அணி இப்படி ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.